கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை இது தியானம் கர்த்தரை கொடுத்தபடினாலே கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு வழிவகுத்த பரிசுத்த சேனை தலைவர்கள், அதிகாரிகள், விசுவாசிகள், சபையோர் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டும் உரித்தாவதாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளின் தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். தலைப்பு, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும் கர்த்தர். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும் கர்த்தர். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளைக்காக உமக்கு நன்றி. நீர் பரிசுத்தர், நீர் தேவாதி தேவன், பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஜீவ வசனங்களை நீர் எழுதி வைத்திருக்கிறீர். இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் இதை தியானிப்பதற்கு நீர் எங்களுக்கு போதியும், எங்களுக்கு கற்றுத்தாரும். இந்த வசனத்தின் பிரகாரம் நாங்கள் ஜீவிக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே உரித்தாகட்டும். ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
தீர்க்கதரிசியாகிய எலிசா என்பவருடைய நாட்களிலே தீர்க்கதரிசி புத்திரர் என்று அநேக தீர்க்கதரிசிகளின் புத்திரர் இருந்தார்கள். கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து கர்த்தருடைய கட்டளையை நிறைவேற்றி கர்த்தரை சேவித்து வந்த மக்கள். அவர்களில் ஒருவருடைய மனைவி இறந்து போய்விட்டாங்க. அவருடைய விதமான தீர்க்கதரிசியுடைய புத்திரர் ஒருவர் இறந்து போய்விட்டார். அவருடைய மனைவியும் இரு குமாரர்களும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த இறந்து போன அந்த தீர்க்கதரிசிக்கு கடன் பாக்கி இருந்தது. அந்த கடனை அடைக்க முடியாமல் அவர் அவருடைய வாழ்நாளிலே அதை திருப்பி கொடுக்க முடியவில்லை. அவர் மரணமடைந்து விட்டார். ஆகவே அந்த கடன் கொடுத்த நபர் இந்த மனைவியாரிடம் வந்து அவங்க பிள்ளைகளை, ரெண்டு குமாரர்களையும் அடிமைகளாக பிடித்து செல்ல அவர் அவங்களை எச்சரித்தார். கடனை திருப்பி தராவிட்டால் அவருடைய குமாரர்களை தன்னுடைய அடிமைகளாக்கும்படியாக அவர் எச்சரித்து சென்றார். இந்த பயங்கரமான சூழ்நிலையை புரிந்த அந்த தாயார் தீர்க்கதரிசியாகிய எலிசாவிடம் வந்து கூறினார்கள், உதவியை தேடினார்கள். அப்பொழுது அவர், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன்னிடம் என்ன இருக்கிறது, என்ன பொருட்கள் இருக்கிறது வீட்டிலே என்று விசாரித்தார். அப்பொழுது அந்த அம்மா, ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது, அதை தவிர வேறு எந்த ஒரு பொருளும் என்னிடம் இல்லை என்று அந்த அம்மா கூறினார்கள். அப்பொழுது அந்த எலிசா தீர்க்கதரிசி அந்த அம்மாவை பார்த்து, உன்னுடைய அயலகத்தாரிடம் போய் காலியான பாத்திரங்களை நீ வாங்கி, எவ்வளவு அதிகமான காலி பாத்திரங்களை நீ வாங்க முடியுமோ அவ்வளவு அதிகமான காலி பாத்திரங்களை நீ அந்த அயலகத்தாரிடமிருந்து வாங்கி அவைகளை உன்னுடைய வீட்டில் வைத்துவிட்டு உன்னுடைய இரண்டு குமாரர்களையும் வீட்டுக்குள்ளே வைத்து அந்த கதவை அடைத்து விட்டு இந்த இருக்கிற எண்ணெயை அந்த காலியான பாத்திரங்களிலே நீ ஊற்றி வைக்க வேண்டும் என்று கூறினார். அவ்விதமாக ஏராளமான பாத்திரங்களை அயலகத்தாரிடமிருந்து வாங்கி அந்த அம்மா தன்னுடைய குமாரர்களுடைய உதவியோடு அந்த காலி பாத்திரங்களை தன்னுடைய வீட்டிலே கொண்டு வந்து அவைகளை வைத்து அந்த காலி பாத்திரங்களிலே நிறைய இருந்த அந்த எண்ணெயை, ஒரு குடத்தில் இருந்த எண்ணெயை காலியான பாத்திரங்களிலே அவர்கள் ஊற்றி வைத்தார்கள். அப்பொழுது ஒரு பாத்திரம் நிறைய, அடுத்த பாத்திரம் காலியான பாத்திரம் கிடைக்க அதுவும் நிறைய, திரும்ப அவ்விதமாக ஏராளமான பாத்திரங்களிலே அந்த தன்னை எண்ணெய் நிறைய இருந்தது, குறையாமல் இருந்து கொண்டே இருந்தது. விதமாக இறுதியிலே ஆஹ் எல்லா காலி எல்லா காலியான பாத்திரங்களும் நிரம்பி விட்டன. காலியான பாத்திரம் ஒன்று கூட இல்லை. அப்பொழுது அந்த எண்ணெய் ஆஹ் நின்று விட்டது. அவர்களுக்கு போதுமான எண்ணெய் இருந்தது. இப்பொழுது அந்த தாயார் எலிசா தீர்க்கதரிசியிடம் வந்து, ஐயா, இவ்விதமான காரியம் நடந்திருக்கிறது, நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவருடைய ஆலோசனை கேட்டார்கள். அப்பொழுது அவர், அந்த எண்ணெயை நீங்கள் விற்று அந்த கடனை அடைத்துவிட்டு மீதியான காசை கொண்டு ஜீவனம் பண்ணுங்கள் என்று அவங்களுக்கு ஆலோசனை கூறினார். இந்த வசனத்தை தான் நான் இந்த ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நாம் பார்க்கின்றோம். இவ்விதமாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். அப்பொழுது இந்த நடந்த சரித்திரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒருவேளை நாம் காசு பணம் என்ற கடன் படாமல் இருந்தாலும் எத்தனை விதமான தீமையான காரியங்களுக்கு நாம் அடிமைகளாக இருக்கலாம். தீமையான குணங்கள், தீமையான பல காரியங்கள், இல்லை என்றால் நமக்கு அறி அறிமுகமானவர்கள், நம்முடைய நண்பர்கள், அப்பொழுது அவர்களுக்கு அவர்கள் மூலமாக நாம் கர்த்தரிடம் நாம் மன்றாட மன்றாடலாம். இல்லைன்றால் நாமே கர்த்தரிடம் மன்றாடி, அந்த அம்மா எலிசா தீர்க்கதரிசியிடம் கர்த்தரிடம் மன்றாடி அவருடைய கர்த்தருடைய உதவியை தேடினாங்க. அதுமா நாம் கர்த்தருடைய உதவியை நாமே நேர் நேர்முகமாக கர்த்தரிடம் சென்றோ, இல்லை என்றால் கர்த்தருடைய ஊழியக்காரரிடம் சொல்லி அந்த சிக்கலான காரியங்களுக்காக நாம் கர்த்தருடைய உதவியை தேடியோ நாம் அவற்றிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். அது மொத்தமா நாம கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த முடியும். அந்த தாயார் அந்த கடனிலிருந்து விடுதலையாக்கி அவங்க கர்த்தரை மகிமைப்படுத்தி நன்றி கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களாக அந்த தீர்க்கதரிசிகள் செய்ய வேண்டிய சேவையை செய்து தேவனுக்கு பிரியமாக அவங்க வாழ்ந்ததாக இந்த சரித்திரத்திலே நாம் பார்க்கின்றோம். நம் நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தருக்கு ஆஹ் பிரியமான ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்கு மகிமையை கொடுக்கிற வாழ்க்கை, கர்த்தருக்காக ஆதாயம் செய்கிற ஒரு வாழ்க்கை, சபைக்கு பிரிய பிரயோஜனமான, கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு பிரயோஜனமான உதவியான ஒரு சேவையாக இருந்து நாம் கர்த்தருக்கு பிரியமாக நம்மை காத்துக்கொள்ளும் போது கர்த்தர் நம்மை வழிநடத்த முடியும், கர்த்தர் நம்மை பயன்படுத்த முடியும். அது நிமித்தமாக நாம் கர்த்தருக்கு மகிமையும் கனத்தையும் கொடுக்க முடியும். முக்கியமாக நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து அவரை நாம் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய சாட்சியாக நாம் வாழ்ந்து அவருக்கு பிரியமாக நம்மை காத்துக் கொள்ளும் போது கர்த்தர் நம்மை அவர் மகிமைக்காக பயன்படுத்துவார். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அவருடைய சாட்சிகளாக நாம் ஜீவிக்க முடியும். கர்த்தருடைய கரத்திலே நாம் அவர் விரும்புகிற ஒரு விதமாக அவர் நமக்காக அவர் வைத்திருக்கிற சித்தம், அவருடைய ஆஹ் திட்டம், நம்மை கொண்டு அவருக்கு ஆக வேண்டிய காரியங்களை நம் மூலமாக செய்து நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி சுயாதீனர்களாக இயேசு கிறிஸ்துவுக்காக செயல்படும் செயல் வீரர்களாக, ஊழியக்காரர்களாக, சாட்சிகளாக நம்மை பயன்படுத்தி ஆத்ம ஆதாயம் செய்ய பண்ண முடியும். அவ்விதமாக நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தருடைய கருத்திலே நாம் பயனுள்ளவர்களாக காணப்பட அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவருக்காக சாட்சிகளாக ஜீவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் கர்த்தருக்கு உரித்தாவதாக. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, அந்த தீர்க்கதரிசியின் மூலமாக அந்த அம்மாவுக்கு இன்னும் அவங்க பிள்ளைகளுக்கும் நீர் உதவி செய்தீர். பயங்கர அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த இரு குமாரர்களையும் நீர் விடுதலையாக்கினீர். நன்றி ஆண்டவரே. இந்த நாட்களிலும் ஆண்டவரே, நாங்கள் எல்லா விதமான தீமைகளில் இருந்தும் பிசாசானவன் கொண்டு வருகிற எல்லா விதமான தீய சூழ்நிலைகளில் இருந்தும் தீமைகளில் இருந்தும் ஆண்டவரே நாங்கள் விடுதலையாக்கப்பட்டு நாங்களும் எங்களுடைய குடும்பங்களும் எங்களுடைய நண்பர்களும் எங்களுக்கு அறிமுகமானவர்களும் உறவினர்களும் உமக்கு பிரியமான வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கை நடத்த ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. குறையுள்ளவர்கள், இயலாமையுள்ளவர்கள், பலவீனர்கள் ஆண்டவரே உம்முடைய பலன் எங்களுக்கு தேவை, உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு தேவை. ஆண்டவரே எப்பொழுதும் உம்முடைய ஆலோசனையை தேடி உம்மிடம் வந்து ஆண்டவரே நாங்கள் உதவி கேட்டு உம்முடைய விருப்ப பிரகாரம், உம்முடைய தீர்மானத்தின் பிரகாரம், உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் நாங்கள் உம்மை சேவிக்க, உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க, உம்மை மையப்படுத்த ஆண்டவரே எங்களுடைய கடமைகளிலே உத்தம உண்மையுமானவர்களாக ஜீவிக்க, எங்களுடைய சேவைகளிலே உத்தம உண்மையுமாக உம்மை சேவிக்க அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த பரிசுத்த சேனை ஊழியங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த பரிசுத்த சேனை ஊழியத்திலே ஈடுபட்டிருக்கிற எல்லா உடைய ஊழியக்காரர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதியும். அவருடைய பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை வாய்ப்புகள், அவர்கள் அவருடைய வாலிப பிள்ளைகளுக்கான ஏற்ற உடைய பிள்ளைகளான வாழ்க்கை துணைவர்கள், துணைவிகள் கிடைக்க ஆண்டவரே நல்ல விதமான வருங்காலம் அவர்களுக்கு உண்டாயிருக்க அமைதியான குடும்பம், வேத தியானம், ஜெபம், காலை மாலை குடும்ப ஜெபம், சாட்சி ஜீவியம், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களாக சாட்சிகளாக உண்மை சேவிக்க தங்களுடைய வேலைகளிலே தங்களுடைய கடமைகளிலே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா உயர்வு, மேன்மை, ப்ரமோஷன்கள் மற்றும் நற்சாட்சிகள், நல்ல விருதுகள் கிடைக்க, மெடல்கள் கிடைக்க ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வாதம் பயன்படுத்தும். இந்த பரிசுத்த சேனை சபைகளை நீர் ஆசீர்வதியும். இந்தியாவில் மாத்திரமல்ல பல நாடுகளிலேயும் இந்த சபை பெருகி உம்மை மையப்படுத்த ஆத்மாக்களை ஆதாயம் செய்ய ஏராளமான சபைகள் ஸ்தாபிக்கப்பட ஆண்டவரே இந்த ஊழியக்காரர்களை நீர் பயன்படுத்தி அருள்வீராக. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி தப்பித்தர்களாக. எல்லா விதமான பிசாசின் துஷ்டத்தனங்களிலிருந்து இவர்களை பாதுகாத்தருள்வீராக. ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உடைய மக்களில் யாருக்காவது வலி, வேதனை, சுகவீனம், சரீரத்தில் பலவீனங்கள் இருப்பின் அவருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவர்களுக்கு பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே தருகிறோம். இது எல்லாவற்றையும் அன்பு ரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.